அதுவும் சரி வரல. ஏன்னா இவங்களை நீங்கள் நல்லா ஆழ்ந்து கவனிங்க, மக்களுக்கான பிரச்சனைகளை தொடரதே இல்லை. ஏன்னா மக்களுக்கு பிரச்சனைகளை தந்ததே இவங்க தான். அங்கங்கே எது ஆழ்ந்த மக்களின் நம்பிக்கை பெற்று போற்றுவதற்குரிய இறையா இருக்கோ அதை தொடருது. அந்த உணர்ச்சியை வந்து எளிதாக பற்றிக்கணும். அங்கே ஐயப்பன் எடுத்தாங்க, அதுவும் செல்லலை. அது ஏன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் ரெண்டும் வலுவாக எடுத்து வீழ்த்திட்டாங்க. இப்போ இங்கே வந்து முதல்ல தொடக்கத்தில் இருந்து பிள்ளையாரை கொண்டு வந்து பார்த்தாங்க, அது சரி வரலை. இப்போ திட்டமிட்டு முருகனை தொடறாங்க. இவ்வளோ ஒரு கேள்வி வருதில்லை, இவ்வளோ காலம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? முருகன் என்னமோ நேற்று திடீர்னு தோன்றிய கடவுள் போலவும், தமிழர் என்கிற இனம் தோன்றிய தொன்மம் தொட்டு அவர் எங்கள் கூட இருக்கிற எங்கள் இறை, தமிழனுடைய பெரும் குறியீடு, எல்லாவற்றையும் நீ அபகரிச்சிட்டீங்க. எங்கள் சிவனை, எங்கள் மாயோனை, எங்கள் எல்லாம் எங்கள் அதாவது திருமால் பெருமாளெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு போயிட்டீங்க. அது கடைசியாக நீங்கள் வள்ளுவனுக்கு காவியை கட்டி பார்த்தீங்க, அது.